ஷங்கர் யானைக்கும் அடி சறுக்கும் என்பது போல அவருக்கு இந்தியன் டூ படம் வந்து மிகப்பெரிய சறுக்களை கொடுத்துள்ளது. சறுக்கலாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, மிகப்பெரிய சரிவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சரிவை ஈடுகட்டணும் அப்படின்னா மீண்டும் தான் யார் என்பதை நிரூபித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் சங்கர் இருக்காரு. ஸோ இப்போ ஒரு பக்கம் இந்தியன் த்ரீ, கேம் சேஞ்சர் எல்லாரும் இருந்தாலும் சங்கர் அவர்கள் பெரிதும் நம்பிக்கொண்டிருப்பது அவர் வந்து அடுத்ததாக இயக்க போற இன்னொரு பிரம்மாண்ட வரலாற்று படம். நமக்கே தெரியும், எழுத்தாளர் சு வெங்கடேசனோட நவயுக நாயகன் வேல்பாரி அப்படிங்கிற தொடர் ஆனந்த விகடன் வந்து சக்க போர்டு போட்டுச்சு. அந்த நாவலை தான் சங்கர் அவர்கள் அடுத்தது படமாக்க போறாரு. அந்த நாவலுக்கான ரைட்ஸை பல கோடிகள் கொடுத்து சங்கர் அவர்கள் வாங்கிட்டாரு. இப்போ அந்த படத்தோட ஹீரோ யாரு அப்படிங்கிற பல விஷயங்கள் இருந்தாலும் கூட இப்போ சங்கர் அவர்களையே ஒரு உழுக்கு உலுக்கி இருக்குது சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. அதை பற்றி சங்கரே சோசியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை வந்து விட்டிருக்காரு அப்படின்னு சொல்லணும். அதாவது என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு பிரம்மாண்டமான பேன் இண்டியா படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு. அதை பார்த்த சங்கர்கள் ரொம்ப அப்செட் ஆனாரு. ஏன்னா வேல்பாரி நாவல் இருந்த பல காட்சிகள் அந்த படத்தில் இருக்குது. ஸோ இதை பார்த்து அப்செட் ஆன சங்கர்கள் மிகப்பெரிய எச்சரிக்கை விட்டிருக்காரு. அது சோசியல் மீடியாவில் அவருடைய எக்ஸ் தளத்திலேயே இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பல திரைப்படங்களில் சு வெங்கடேசனின் நவயுக நாயகன் வேல்பாரி நாவலின் முக்கிய காட்சிகள் திருடப்பட்டு அனுமதியின்றி பயன்படுத்தப்படுவதைக் கண்டு அந்த நாவலின் உரிமத்தை பெற்றவனாக நான் கலக்கமடைகிறேன். சமீபத்தில் வெளியான ஒரு திரைப்பட ட்ரெய்லரில் நாவலின் மிக முக்கியமான காட்சியை கண்டு மிகவும் வருத்தம் அடைந்தேன். திரைப்படங்கள், வெப்சீரிஸ் என எதிலும் நாவலின் காட்சிகளை பயன்படுத்துவதை தயவு செய்து தவிர்க்கவும். படைப்பாளிகளின் உரிமைகளை மதியுங்கள் அல்லது சட்ட நடவடிக்கையை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எச்சரிக்கை விடுத்துக்காரு. இப்போ இதை சொன்ன உடனே பிரம்மாண்டமான வரலாற்று படம், அதுவும் ட்ரைலர் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு உடனே நம்ம எல்லாரும் ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சோம் அப்படின்னா, நம்ம நடிப்பு நாயகன் suriya சிறுத்தை சிவா காமெடியில வந்த அந்த kanguva படத்தை தான் சொல்றாரு. அந்த படத்தோட ட்ரைலர்ல தான் வேல்பாரி நாவலோட பல காட்சிகளை வந்து ஷூட் பண்ணிக்காங்க போல அப்படிலாம் நினைச்சோம். ஆனால் அதுதான் இல்லை. ஏன்னா kanguva ட்ரைலர் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. அப்போ வேற எந்த படத்தை சங்கர் சொன்னார் அப்படின்னா, இப்போ தெலுங்கு படம் நம்ம ஜூனியர் என்டிஆர் வந்து கொரட்லா சிவா இயக்கத்தில் நடிச்சிருக்க தேவாரா அப்படிங்கிற படத்தோட ட்ரைலர் தான் இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடல் மாட்டியத்தை கொண்ட, அதாவது கடல்ல நடக்கக்கூடிய சண்டை காட்சிகள், அந்த சுறா மீனை வந்து ஒரு அடக்கிற மாதிரியான காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே வேல்பாரி நாவல் வர காட்சிகள். இதை பார்த்து தான் சங்கர்கள் வந்து உண்மையாலுமே அப்செட் ஆயிட்டாரு. ஸோ தேவாரா படத்தை வந்து டைரக்டாக மென்ஷன் பண்ணாமல் ஒரு பிரம்மாண்டமான படத்தோட ட்ரெய்லர், சமீபத்தில் ரிலீஸ் ஆன ஒரு ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதுவே அந்த டீமுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஸோ எது எப்படியோ அந்த சீனை தூக்க போகிறாங்களா, இல்லை இனிமே வேற எந்த படத்துலையும் குறிப்பாக தேவாரா பார்ட் டூலையும் வேல்பாரி நாவலோட காட்சிகளை வைக்க மாட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். சங்கர் அவர்கள் வேல்பாரி நாவலை படமாக்குவதற்கு வேற யாரும் வேற யாருமே அந்த நாவலோட சீன்ஸை கொத்துக்கறி போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக இருக்காங்களா இல்லையா அப்படின்னு.